திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஆதியும் அந்தமும் இல்லாருட்பெரும் ஜோதியை யாம் பாட கேட்டேயும் வாழ்த்தடங்கன். ஆதியும் அந்தமும் இல்லாருட்பெரும் ஜோதியை யாம் பாட கேட்டேயும் வாழ்த்தடங்கன். மாதே வளருதியோ மாதே வளருதியோ வன் செவியோ நின் செவிதான் மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொளி போய் மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொளி போய் வீதிவாய் கேட்டலுமே வீதிவாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய் மறந்து வீதிவாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய் மறந்து போதாரமளியின் மேல் போதாரமளியின் மேல் நின்றும் புரண்டிங்கன் போதாரமளியின் மேல் நின்றும் புரண்டும் இங்கன் ஏதேனும் ஆகாள் கிடந்தாள் என்னே என்னே ஏதேனும் ஆகாள் கிடந்தாள் என்னே என்னே ஈதே என் தோழி பரிசேலுரெம்பாவாய் ஈதே என் தோழி பரிசேலுரெம்பாவாய். ஆ. ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. வள்ளல் பெருமானுடைய வாக்கு. இறைவன் ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெரும் ஜோதி ஆண்டவன். பெருமானுக்கு அடியும் கிடையாது, முடியும் கிடையாது. எம்பெருமான் ஓங்கி உலகளந்தவன். ஆதியும் அந்தமும் இல்லான். அவனுக்கு தொடக்கம் கிடையாது, முடிவும் கிடையாது. அந்த தொடக்கமும் முடிவும் அற்ற அந்த ஆண்டவன், அந்த அருட்பெரும் ஜோதியை நாம் பாடுகிறோமே, அந்த பெருமானை புகழ்கிறோமே, அந்த புகழ்ச்சியை கேட்காமல் ஏ பெண்ணே நீ மயங்கி கிடக்கிறாயே என்று manikka vasagar பெருமான் மயங்கி கிடக்கிற ஆத்மாக்களை பற்றி பாடுகிற ஒரு அற்புதமான பாடல் இது. இந்த பாடல் தொடங்குகிற பொழுதே ஆதியும் என்று அந்த அகரத்தை போட்டு தொடங்குவார். அப்படிப்பட்ட ஒரு அற்புத அற்புதமான ஒரு அருமையான பாடல். அந்த ஆதியும் அந்தமும் எல்லா அருட்பெரும் ஜோதி ஆண்டவன் எங்கும் வியாபித்திருக்கக்கூட சர்வ வியாபி எம்பெருமான், அவனுடைய புகழ்ச்சியை அவனுடைய பெருமையை வாயார பேசுவது மட்டுமல்ல, காதார கேட்க வேண்டாமா? கேட்பினும் கேளா தகைவே கேள்வியால் தோற்கப்படாத செவி என்பானே திருவள்ளுவன். நல்ல விஷயங்களை கேட்கவில்லை என்று சொன்னால் அந்த காது கேட்காது, செவிட்டு காது. கேட்பினும் கேளா தகையவே, கேட்டாலும் கூட கேளா தகைமையதுதான் அந்த காது, அதாவது செவிட்டு காது தான். கேள்வியால் தோற்கப்பட வேண்டும். ஆனால் பெண்ணே, நீ இப்படி படுத்து புரண்டு கொண்டிருக்கிறாயே, மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொலியாயிற்றேது. தென்னாடுடைய சிவனே எந்நாட்டவர்க்கும் இறைவா என்று வாழ்த்துகிற வாழ்த்தொலி அல்லவா? ஏகம்பத்துறை இறைவா இறைவா பாகம் பெண்ணொரு ஆனாய் என்று பெருமை அந்த பெருமானை பாடுகிற அந்த புகழ்ச்சி அல்லவா? அந்த புகழ்ச்சியை மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொலி போய் வீதிவாய் கேட்கிறதே, வீதியிலே கேட்கிறதே பெண்ணே, வீதிவாய் கேட்கிறதே. வீதிவாய் கேட்டாலுமே விம்மி விம்மி மெய் மறந்து, அதை கேட்டால் நீ என்ன செய்திருக்க வேண்டும்? விம்மி இருக்க வேண்டும், மெய் மறந்து இருக்க வேண்டும், கண்ணீர் சொரிந்திருக்க வேண்டும். தாயாக என்னும் தயாபரனை நினைந்து உருகி இருக்க வேண்டாமா? விம்மி விம்மி மெய் மறந்து போதார் அமளியின் கீழ் நின்றும் புரண்டும் இங்கன், இப்படி இல்லாமல் நீ என்ன செய்கிறாய்? அந்த போது அந்த மலர்கள் சிந்திய அந்த படுக்கையிலே படுத்துக்கொண்டு எழுகிறாய், மீண்டும் விழுகிறாய், நின்றும் புரண்டும் இங்கன் ஏதேனும் ஆகாள், எந்த ஒரு உணர்ச்சியுமே உனக்கு வரவில்லையே பெண்ணே. ஏதேனும் ஆகாள் கிடந்தாள் என்னே என்னே, இப்படி கிடக்கிறாயே என்ன இது? இதோ உன் தோழி, இதோ ஒரு பரிசு. பரிசு என்று சொன்னால் பெருமை என்று பொருள். ஈதே என் தோழி பரிசு ஏலோ ரம்பாவாய், இது உனக்கு பெருமையா எம்பாவாய் என்னுடைய பாவையே, என்னுடைய பெண்ணே என்று அற்புதமாக இந்த பாடலை முடிக்கிறார். இந்த பாவை நோன்பு என்று சொன்னால் சங்க காலத்திலிருந்து தொடங்கக்கூடிய ஒரு பெண்கள் நோக்கக்கூடிய ஒரு நோன்பு இது. அதுவும் மாதங்களிலே நான் மார்கழியாக விளங்குகிறேன் என்று கீதையிலே கண்ணன் சொன்னது போல மாதங்களில் உயர்ந்ததாக விளங்கக்கூடிய அந்த மார்கழி மாதத்திலே விடியற் காலை நேரத்திலே அந்த பிரம்ம முகூர்த்தம் என்று சொல்லுகிறார்களே, அந்த விடிந்தும் விடியாத காலை பொழுது, அந்த காலை பொழுதினிலே நாம் இறைவனை சேவிக்க வேண்டும். குறிப்பாக கன்னி பெண்கள் ஒரு நல்ல கணவன் அமைவதற்காக, ஒரு நல்ல இல்லற வாழ்க்கை அமைவதற்காக இந்த விரதத்தை, இந்த நோன்பை சங்ககாலம் முதற்கொண்டு நோற்று வருகிறார்கள். இந்த நிலையிலே manikka vasagar பெருமான் திருவண்ணாமலைக்கு வருகிற பொழுது இந்த பெண்கள் நோக்கிற அந்த நோன்பை கண்ணுறுகிறார். இந்த பெண்களுக்கு வழிகாட்ட வேண்டும் என்பதற்காக இந்த பெருமானை புகழ்ந்து பாடி இந்த பெண்கள் புண்ணியத்தை சம்பாதித்துக் கொள்ள வேண்டும், பிறவி பெருங்கடலை நீந்தி கொள்ள வேண்டும் என்பதற்காக இவர்களுடைய அந்த தூக்கத்தை கலைக்க வேண்டும், விழிப்புணர்வு பெற வேண்டும் என்பதற்காக இந்த திருவெம்பாவை என்று சொல்லக்கூடிய அற்புதமான இந்த பதிகத்தை பாடியிருக்கிறார். ஒரு அருமையான பாடல், அற்புதமான சிந்தனை. குறிப்பாக நாம் அனைவருமே ஆன்மாக்கள். இந்த ஆன்மாக்கள் பெண் வடிவமானவை. இந்த ஆன்மாக்கள் எல்லாம் பெண்கள். இறைவன் ஒருவன் தான் ஆண்டவன். வாரியார் மிக அழகாக சொல்லுவார், நாமெல்லாம் பெண் பிள்ளைகள், ஆண் பிள்ளை என்று சொன்னால் அது முருகப்பெருமான் மட்டும்தான் என்று சொல்லுவார். அதாவது சிவபெருமானுக்குத்தான் முருகன் பிறந்தாராம். ஆகையினாலே நாமெல்லாம் ஆண் ஆண் பிள்ளைகள் அல்ல, பெண் பிள்ளைகள். இந்த ஆன்மாக்கள் எல்லாம் பெண்கள். அந்த பரமாத்மா ஜீவாத்மாவெல்லாம் பெண்கள். அந்த பரமாத்மா ஒன் ஒன்று மட்டுமே ஆண். இப்படி அந்த ஜீவாத்மா பிறவி பிறவியை எடுத்து இறைவனை நினைந்து நினைந்து உருகி, நீ எதுவாக நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகிறாய் என்பது போல நாம் சிவத்தை எண்ணி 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 உருகி அந்த சிவமாகவே மாற வேண்டும் என்கிற அந்த தத்துவ கருத்தை பொதித்து இந்த பாடலிலே மிக அழகாக ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெரும் ஜோதி ஆண்டவனே என்று பாடுகிறார். ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெரும் ஜோதி ஆண்டவனே. இந்த ஆண்டவனை வாயார வாழ்த்தி மனமாற சிந்தித்து நாம் போற்றி பாட வேண்டுமே. ஆனால் மூட ஆத்மாக்களாகிய நாம் இறைவனை பற்றி எண்ணாமல் இப்படி நாம் விழிப்புணர்வற்ற நிலையிலே இருந்து கொண்டிருக்கிறோமே. அதுவும் அருட்பெரும் ஜோதி ஆண்டவனே என்றால் அருட்பெரும் ஜோதி ஆண்டவன் அடியும் முடியும் அற்றவன். அந்த அடியும் முடியும் காணத்தான் விதியும் மாலும் உன் வேறு எடுத்து மேலும் கீழுமாய் விருப்புற நின்றோர். விதியும் மாலும் உன் வேறொரு எடுத்து மேலும் கீழுமாய் விருப்புற நின்றோர். பதியும் நாமங்கள் அனைத்தும் முற்றுடையோர் பனைகொள் ஒற்றியூர் பரமர்கான் அவர்தாம் என்று வள்ளல் பெருமான் பாடுவார். அப்படி விதி என்று சொல்லக்கூடிய பிரம்மதேவனும் அந்த மாலவனும் பெருமானை தேடி அடியும் முடியும் காணாமல் திகைத்து நிற்க, அப்பொழுது பெருமான் அந்த பிரம்மதேவன் பெருமானிடத்திலே நான் தான் அந்த முடியை கண்டுவிட்டதாக கூற, அதற்கு அந்த தாழம்பு பொய்சாட்சி சொல்ல இறுதியிலே சாபம் பெற்றதாக ஒரு வரலாறும் கூட இந்த அருட்பெரும் ஜோதி அந்தமும் ஆதியும் இல்லா அருட்பெரும் ஜோதியினுடைய வரலாற்றிலே விளங்குகிறது. இப்படி நாம் தூய்மையான வாழ்வு வாழ வேண்டும் என்று சொன்னால் இந்த பதிகத்தை இந்த பதிகத்தை நாம் பாடினோம் என்று சொன்னால் நல்லொழுக்கம் மேம்படுவது மட்டுமல்ல, இறைவனை நன்கு சிந்தித்து நாம் மேம்பாடு அடைய ஒரு உன்னதமான வழிகோலாக இந்த பாடல் விளங்கும் என்கிற வகையிலே அந்த திருவெம்பாவையினுடைய முதல் பா பாடலாக இது விளங்குகிறது. manikka vasagar சுவாமிகளின் அற்புதமான இந்த தேவார திருப்பதிகத்தை, திருவாசகத்தை நாம் தினந்தோறும் துதித்து மேன்மை அடைவோமாக.